அண்ணே அந்த உடம்பு வரட்டும்.
புதுக்கோட்டை தேவஸ்தானத்தைச் சேர்ந்த தெய்வமாம். இருங்க இருங்க இருங்க
இழுங்க இழுங்க பச்சை கொடிதான் இழுங்க.
இருங்க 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 இருங்க. தேரிலே அமர்ந்து இப்பொழுது வீதி உலா வர இருக்கின்றார்கள்.
இழு, இழு, பச்சை கொடிதான் இழுங்க. இழுங்க இழுங்க பச்சை கொடிதான் இழுங்க. வடத்தை பிரிஞ்சு போங்க. வட ரெண்டு வடமும் கொஞ்சம் பிரிஞ்சு போங்க, ஒட்டி போட்டு பாருங்க.
போல எப்போது நமக்கு மெய்யன்பர்களே, நமது அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் இப்பொழுது ஆடிப்பூர தீர் திருவிழாவை முன்னிட்டு இப்பொழுது நமது அலங்கரிக்கப்பட்ட திரு திருவிழாவை இந்த நம்மளுடைய அம்பாளை வீதி வலம் வர வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நமது திருவரங்குள வட்டார பக்த கோடிகள் அனைவரும் அமைதியாக இரண்டு லைன்களும் தூர தூர தள்ளி தள்ளி கொஞ்சம் இடைவெளி விட்டு சங்கிலியை இழுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடே வட நேரா போட்டோம். யாரும் சர்ச்சில் இருக்கிற வடைய வேணாம். வட ரெண்டு அப்படியே வரலாற்று ரோட்ல போங்க. வட ரெண்டு நேராவே போட்டோம். இழுங்க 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 பச்சை கொடிதான் இழுங்க.
மிகவும் சிறப்பான ஒரு ஆடி தேரோட்ட திருவிழா.
யாரும் இறங்க வேணாம், நேரா போங்க. வரலாற்று ரோட்ல இழுங்க. நேரா போகட்டும், வட நேரா போகட்டும். சொன்னதுக்கு அப்புறம் ஒரு வடை மட்டும் வந்தா போதும். ரெண்டு வடமும் இப்ப நேரா போகட்டும். அங்க இருக்க இருசக்கர வாகனங்கள் கொஞ்சம் எடுத்துருங்க. நேரா நேரா போகட்டும், நேரா போகட்டும்.
நேர போங்க, நேர போங்க, நேர போங்க. ஒரு சிறப்பு ஆங்காங்குள்ள பக்த மக்கள், ஆங்காங்கு பக்த கோடி பெருமக்கள், பொதுமக்கள், பெரியோர்கள் தாழ்கிறது நமது அம்பாளை தரிசித்து நல்ல பல பலன்களை பெற்று உய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் ஒரு அமைதி, அமைதியாக வேக வேண்டாம்.
நீங்க பாக்க இழுங்க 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 பச்சை கொடி இழுங்க. சிவப்பு கொடி சிவப்பு கொடி சிவப்பு கொடி இழுங்க. வலது பக்கம் வடை மட்டும் வாங்க.
கையில கொஞ்சம் செயின்ல நைய விடாம பாத்துக்கங்க.
இப்ப அந்த வடமும் வாங்க.
இங்கே காவலர்கள் வந்திருக்கிறார்கள், காவல்துறை வந்திருக்கிறது, அவர்கள் சரியான பாதுகாப்பு கொடுக்கிறார்கள்.
ரெண்டு வடமும் வந்துருங்க. திரும்பி நின்னதுக்கு அப்புறம் அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
ஆகவே கவலையே வேண்டாம். அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, பொதுமக்கள் அனைவரும், பக்த கோடிகள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளை கவனித்துக் கொள்ளுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சின்ன பிள்ளைகள் அவர்களெல்லாம் ஆர்வத்தோடு நீங்களே கூட்டி வந்துள்ளீர்கள். ஆர்வத்தோடு
இடது பக்கம் வடை மட்டும்
அம்பாளுடைய வாசலிலே நடைபெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். தேவ சமூகம் எந்த விதமான ஆடி தேரோட்ட திருவிழா நடைபெற்றது என்ற பெயரை நமக்கு வாங்கி கொடுக்க வேண்டும்.
அர்ச்சனை பண்றவங்க பாருங்க, வாடியை கீழே போடுவா, மேல கொடுத்து விடாதீங்க.
அன்ப நமது காவல் தெய்வமாம் அருள்மிகு
கீழே நிக்கிற ஆளு பாத்துங்க, பூவை மட்டும் மேல கொடுத்து விடுங்க.
பெரியநாயகி அம்பாளுடைய ஆடி தேரோட்ட திருவிழா இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றும் வட்டார பொதுமக்கள் அமைதியாக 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 ஒவ்வொருத்தரா பல பலன்களை பெற்று உய்யுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆனா வடத்தை பிரிஞ்சு போங்க, ஒட்டி போறீங்க பாருங்க, வடத்தை பிரிஞ்சு. ஆனா வீதியில இருக்கிற இந்த இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள்ல கொஞ்சம் எடுத்துருங்க.
அன்பார்ந்த பக்த கோடி மெய்யன்பர்களே, மாலை மதியமும் உள்ளத்தில் நாம் கண்டுபிடிக்க முடியாத நம்மிடம் என்ன இருக்கிறது என்று நாம் நமக்குள்ளே தேட வேண்டாமா? ஊரெல்லாம் கடவுளை தேடும் நாம் மக்கள் தேடும் தான் செய்ய வேண்டிய வேலையை அதற்கு பதிலாக தான் செய்ய வேண்டிய வேலையை அதற்கு பதிலாக யாராவது செய்தால் நாம் மகிழ்வது போல துடைப்பது அவன் கடமை, எல்லார் துயரையும் துடைப்பது அவன் கடமை. அந்த கடமையை எந்த மனிதன் விடத்திலே மிகவும் சிறப்பானதொரு அருசோலை அன்னதொன்ன நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக அந்த கடமையை எந்த மனிதன் செய்தாலும் கட்டி அணைக்கும் தாயாகி இறைவன் நம்மை இருக தழுவுகிறான். கடவுளின் அன்பை அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இறைவனுக்கு உதவி செய்வதுதான். மறந்து விடாதீர்கள். அவருடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் பிறருக்கு உதவி.
உள்ளே நெய் நிரப்பும் தனித்துவம். அன்பார்ந்த பக்த கோடி பொதுமக்களே, பொதுமக்களே, பெரியோர்களே, நமது அம்பாளை இழுத்துக் கொண்டிருக்கும் பக்த கோடிகளே, மேலே கருடன் சுற்றி வருகின்றார். அவரை வணங்கும்படி உங்களை இதோ நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கவனித்து வணங்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த பக்த கோடி மெய்யன்பர்களே, மூன்று கண்ணுடைய ஏற்றுக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த தனித்துவம், நெய் நிரப்பும் தனித்துவம் யாருக்கு உண்டு? ஐயப்ப பக்தியின் சிறப்பு அம்சமாகப்படும்.
இழுங்க இழுங்க இழுங்க, பச்சை கொடிதான் இழுங்க.
இருக்கிற இரண்டு கண்கள் தான் புறக்கண்கள். அவைகளை திறந்து என்ன செய்கிறோம்?
ரெண்டு வடமும் பிரிஞ்சு போங்க. யாரும் வளைச்சிட வேணாம், நேரா போங்க.
உலகத்தை உள்வாங்குகிறோம், உலகத்தை உள்வாங்குகிறோம். புறக்கண் என்பது நம்ம முகத்தில் உள்ள புற முகத்தில் உள்ள இரண்டு கண்கள். இந்த கண்களை நன்றாக திறந்து என்ன செய்கிறோம்? உலகத்தை உள்வாங்குகிறோம், உள்வாங்குகிறோம். ஆனால் அகக்கண்ணாடியை திறக்க வேண்டும் என்று நமக்கு ஆன்மீகவாதிகள், நமது பக்த கோடி பெரும் தலைவர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள் நமக்கு சிறப்பான ஒரு அறிவுரைக்குரிய ஆன்மீகவாதிகள் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள்.
நேரா நேரா இழுங்க, நேரா இழுங்க, நேரா இழுங்க. அண்ணா, இந்த டூ வீலர், டூ வீலர், அந்த டூ வீலர் எடுத்துருங்க.
ஆகவே ஆகவே
அந்த இரு சக்கர வாகனங்களை எடுத்துருங்க. ரெண்டு வடமும் நேரா போகட்டும். ரெண்டு வடமும் நேரா போங்க.
புறக்கண்கள் புறக்கண்கள் இரண்டையும் புறக்கண்கள் இரண்டையும்
பச்சை கொடிதான் இழுங்க. ரெண்டு வடமும் நேரா போங்க. பச்சை கொடிதான், பச்சை கொடிதான் இழுங்க.
நமது ஆன்மீகவாதி பட்டுள்ளது.
இழுங்க இழுங்க.
அமைதியான முறையிலே, அமைதியான முறையிலே.
அண்ணா, இந்த பாருக்கிட்ட யாரு
ஹலோ, இடது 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 பக்கம் இரு வடத்தையும் ஓரிடத்தில் கொண்டு கொண்டு வந்து விடக்கூடாது.
இழுங்க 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 இழுங்க. வட திரும்பி நின்னதுக்கு அப்புறம் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இழுங்க.
வடத்தினுடைய இரு முனைகளும் ஓரிடத்தில் கொண்டு சேரக்கூடாது.
இடது பக்கம் இருக்கிற வடை மட்டும் இழுங்க. இழுங்க இழுங்க.
வடத்தின் இரு முனைகளும் சாலைகளில் இரு முனைகளில் செல்ல வேண்டும்.
பச்சை கொடிதான், பச்சை கொடிதான் இழுங்க. பச்சை கொடிதான் இழுங்க இழுங்க இழுங்க.
இதுதான் இதுதான் நமக்கு
நிக்கட்டு நிக்கட்டு நிக்கட்டு
நமக்கு தெரிந்த கலை. இது நம்ம ஏற்கனவே நம்ம இதை வந்து கடைபிடிச்சுட்டே வந்திருக்கிறோம்.
நிக்கட்டு. இப்ப அர்ச்சனை பண்றவங்க பண்ணுங்க. அண்ணா, அர்ச்சனை பண்றவங்க மட்டும் மேல கொடுங்க.
மெதுவாக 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 நம்மளுடைய
திருவிழாவுக்கு அம்மாவாசை இங்கே வரும்.
கடவுளை வணங்குங்கள். யாரும் கூட மிகவும் ஒரு சிறப்பான முறையில் வணங்கிக் கொண்டிருக்கின்ற நமது ஆலங்குடி சார்பாகவும்
பிரிஞ்சு போங்க, ஒட்டி போகாதீங்க. ரெண்டு வடமும் பிரிஞ்சு போங்க.
வியாபாரிகள், சிறு வியாபாரிகள் உங்களை தனியா தட்டுங்கள். கொஞ்சம் ஒதுங்கி வழிவிடுங்கள், கொஞ்சம் ஒதுங்கி வழிவிடுங்கள். வியாபாரம் செய்ய உள்ளவர் மெதுவா போங்க, மெதுவா போங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒன்னும் அவசரமே வேண்டாம். அம்பால அமைதியான முறையிலே, அமைதியான முறையிலே, அழகான முறையிலே. ஏற்கனவே அங்க முன்னாடி கடை வச்சிருக்கிறவங்க, சின்ன சின்ன கடை, அவங்களெல்லாம் நாங்க யாரும் கண்டிக்கிறோம். கண்டி
இழுங்க இழுங்க இழுங்க, ஏத்த இழுங்க.
ஆடிப்பூர தேரோட்ட திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள காவல் நிலையத்திற்கு திருக்கோயிலின் சார்பாகவும் வட்டார பொதுமக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அணிந்துள்ள தாங்கள் அணிந்துள்ள அணிகலன்களை அணிகள் உரிமையாளர்கள் எடுத்து அதை கொஞ்சம் அப்புறப்படுத்தவும்.
அந்த டூ வீலர் நில்லுங்கண்ணே.
ஏனென்று சொன்னால் இங்கே பக்தர்கள் வடமிழுத்து வருவதற்கு அது இடையூறாகவே இருக்கிறது.
இழுங்க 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 இழுங்க.
பச்சை கொடி, பச்சை கொடி, நேராக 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 ஓரமா நிக்காதீங்க.
வடை வந்துகிட்டு இருக்கு, இப்ப வந்துகிட்டு இருக்க உள்ள.
வடம் வடமிழுக்கும் அன்பர்களுக்கு ஒதுங்கி கொள்ளுங்க, ஒதுங்கி கொள்ளுங்க.
திரும்பி போங்க.
வடமிழுக்கும் பக்த கோடிகளுக்கு கொடுக்குறீங்க, ஒத்துழைப்பு கொடுங்க.
விட்டுருங்க.
மெதுவா மெதுவா, அமைதி அமைதி ஆழ்ந்து நினைக்கங்க.
அண்ணா ரெண்டு வடமும் பிரிஞ்சு நில்லுங்க. அண்ணா ஏன் இவ்வளவு ஒட்டி நிக்கிறீங்க? பிரிஞ்சு வாங்க நல்லா பிரிஞ்சு நில்லுங்க.
ஒட்டாம ஒட்டாம
ரெண்டு வடமும் நல்லா பிரிஞ்சு நில்லுங்க. இங்க மைக் சவுண்ட கேட்டுங்க. இடது பக்கம் இருக்கிற வடை மட்டும் இழுங்க
இடது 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 பக்கம்.
இழுங்க இழுங்க இழுங்க.
அரங்குளலிங்கம் பெரியநாயகி அம்பாளுக்கு, அரங்குளலிங்கம் பெரியநாயகி அம்பாளுக்கு.
அரே சிவப்பு கொடி இருங்க. அந்த அர்ச்சனை
அர்ச்சனை
பண்ணலையா?
இருசக்கரத்தை ஓட்டி வருகின்ற நண்பர்கள் இந்த தேரோட்ட நிகழ்ச்சிக்கு இணையடி நிழலே மாதில் வீணையும் மாலை மதியமும் பெரியநாயகி அம்பாளுக்கு அம்பா ஆடி தேரோட்ட திருவிழாவிற்கு அரங்குளலிங்கம் பெரியநாயகி அம்பாளுக்கு அம்பாளுடைய பெரியநாயகி அம்பாளுக்கு பக்த கோடிகள் நேரே நேரே கிழக்காக நேரே காடி திருப்பிக்கங்க. உங்களுக்கு எதுவும் தேவையில்லை, விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு நிறைய சொல்றவங்க இடையில குறுக்க வந்து இறங்குறாங்க. குழந்தைகளை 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 சற்று கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நேரே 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 நேரே.
நேரா போகட்டும். ரெண்டு வடமும் நேரா போட்டோம். அண்ணே பஸ் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போங்கண்ணே. அண்ணா இந்த பஸ் கொஞ்சம் அப்புறம் ரிவர்ஸ்ல போங்க. அண்ணே தேர் நிலைக்கு வர இடத்துல கொஞ்சம் டூ வீலர் கொஞ்சம் எடுங்க. அண்ணா இங்க இருக்கிற டூ வீலர் கொஞ்சம் எடுக்க. நீங்க எடுக்கிறீங்களா? நாங்க எடுக்கணுமா? அண்ணே வட நேரா போகட்டும். பச்சை கொடி பச்சை கொடியா இருங்க. அறுபதுங்க பெரிய அம்பாளுக்கு, அறுபதுங்க பெரிய. இருங்க இருங்க இருங்க. அண்ணே இந்த ஒரு வடை மட்டும் வாங்க. வலது பக்கம் இருக்கிற வடை மட்டும் வாங்க. வலது புறம் இருக்கிற இந்த இரு சக்கர வாகனங்களை கொஞ்சம் எடுங்க. வடை வட்டி வாங்க. இந்த வடை இந்த வடை வட்டி வாங்க. வடை நல்லா அருள்மிகு பெரிய அம்பாளுக்கு, அருள்மிகு பெரிய அம்பாளுக்கு, அருள்மிகு பெரிய அம்பாளுக்கு. இழுங்க இழுங்க, நல்லா விரித்து போங்க. இழுங்க இழுங்க, முத்து குடிங்க இழுங்க. அருள்மிகு பெரிய அம்பாளுக்கு. நின்னதுக்கு அப்புறம் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இழுங்க இழுங்க இழுங்க.